நம்ம நாட்டில் இன்னும் சில மாதங்கள், அதாவது 2, 3 அல்லது ஒரு 4 மாதங்கள் நமக்கு மிகவும் முக்கியமான நாட்கள். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், நாடாளுமன்ற தேர்தல் நம்மை தேடி வர இருக்கின்றது. இந்த நாடாளுமன்ற தேர்தலானது இந்த நாட்டு மக்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்கப் போகிறது. காரணம், நமது நாடு சிறிது சிறிதாக அதனுடைய ஜனநாயகத்தன்மையையும் மதச்சார்பின்மை என்ற தன்மையையும் இழந்து கொண்டிருக்கின்றது. இதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். Kalakathin வணக்கங்கள். அயோத்தியில் ராமர் கோயில் இந்த மாதம் 22ஆம் தேதி திறக்கப்பட்டது. அதற்கு பிறகு 2-3 நாட்கள் தொடர்ந்து நம்முடைய நாட்டில் நடைபெற்று கொண்டிருந்த செயல்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மத்திய பிரதேசத்தில், மகாராஷ்டிராவில், இப்படி பல இடங்களில் மசூதிகளின் மீதும் ஆலயங்களின் மீதும் இந்து தீவிரவாத அமைப்புகள் நடத்திய தாக்குதல்கள், காவிக்கொடிகளை ஏற்றுவது, இப்படியெல்லாம் பல நிகழ்வுகளை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றீர்கள். ராமர் கோயில் கட்டிய பிறகு அவர்களுடைய அந்த மிகப்பெரிய எண்ணம் நிறைவேறிவிட்டது. இதற்கு பிறகாவது அவர்கள் நல்ல மனிதர்களாக இந்த நாட்டில் இருப்பார்கள் என்று பார்த்தால் இல்லை. ஒருவேளை ராமரும் இப்படித்தான் இருந்திருப்பாரோ என்று இப்போது ஐயப்பட தோன்றுகிறது. உண்மையில் ராமர் இருந்தாரா இல்லையா என்பதெல்லாம் ஒரு பெரிய கதை. இது வரலாறு அல்ல. ஒரு வால்மீகி என்பவரால் எழுதப்பட்ட ஒரு கற்பனை கதை. ஆனால் இன்று கடவுளாக பெரும்பான்மை மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அதை பற்றி நாம் விவாதிக்க வேண்டாம். ஆனால் இன்று இவர்கள் அந்த பெயரில் நடத்தி கொண்டிருக்கிற ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லிக்கொண்டு, பாரத் மாதா கி ஜெய் என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற அக்கிரமங்கள், இவர்கள் பின்பற்றும் ராமர் இப்படித்தான் இருந்திருப்பாரோ என்று ஐயப்பட வைக்கின்றது. ஏன் சொல்கிறேன் என்றால், எந்த ஒரு தவறு நடந்தாலும் அந்த தவறுக்கு பின்னணியில் இருப்பவர்கள் ஏன் அந்த தவறை இவர்கள் செய்வதற்காக தூண்டுகிறார்கள் என்பதை பற்றிய சாதாரண புரிதல் கூட நம்முடைய மக்களுக்கு இல்லை என்பதுதான் உண்மை. இவர்கள் யாருக்காக செய்கிறார்கள், ஏன் செய்கிறார்கள், இதனால் நமக்கு கிடைக்கும் நன்மை என்ன என்பதை பற்றி ஒரு 5 நிமிடம் இவர்கள் சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக இவர்கள் மனிதர்களாக மாறலாம். ஆனால் அப்படி அவர்கள் சிந்திப்பதில்லை. காரணம், சிந்திக்க வைக்க விடமாட்டார்கள். உன்னுடைய சிந்தனை குணத்தை உன்னிடமிருந்து அகற்றுவதற்கு எதுவெல்லாம் உன் மூளையில் திணிக்கப்பட வேண்டுமோ அவையெல்லாம் சரியாக அவர்கள் திணித்து கொண்டே இருப்பார்கள்.
இன்று இவர்கள் ஆதரித்து கொண்டிருக்கும் பாஜக, மோடி, அண்ணாமலை, இப்படிப்பட்ட அமித்ஷா போன்ற தலைவர்களின் பின்னணி எப்படி இருந்திருக்கும் என்று நீங்கள் கொஞ்சம் சென்று பார்த்தால் உங்களுக்கு மிக தெளிவாக புரியும். இன்று நீங்கள் இவர்களை ஏன் ஆதரிக்கிறீர்கள் என்பதற்கான சரியான காரணத்தை உங்களால் சொல்ல முடியுமா? இல்லை. ஒரே ஒரு காரணம்தான், மதம், இந்து மதம். அவர்கள் இந்து மதத்தை காத்து கொண்டிருக்கின்ற காவலர்கள் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்து மதம் காக்கப்பட வேண்டுமென்றால் அதை பின்பற்றுகின்ற இந்துக்கள் காக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி காக்கப்பட்டிருக்கிறார்களா என்ற கேள்வி நீங்கள் எப்போதாவது எழுப்பியிருக்கின்றீர்களா? இல்லை. 50% அதிகமான மக்கள் சாதாரண வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் கூட இன்று தங்களுடைய சாதாரண அன்றாட வாழ்க்கையை வாழ முடியாத அளவிற்கு விலைவாசி உயர்வுகள், வேலையின்மை, இப்படி எத்தனை பிரச்சனைகள், அமைதியின்மை, இப்படி பல பிரச்சனைகள் இருக்கின்றன. சரி, நம்முடைய நாட்டில் இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனைகளை தான் இவர்கள் தீர்க்கவில்லை என்றால் நம்முடைய வெளியுறவு கொள்கைகளை இவர்கள் எப்படி வழிநடத்துகிறார் என்று பாருங்கள். அண்டையில் இருக்கின்ற எல்லா நாடுகளும் நமக்கு எதிராக இன்று தங்களுடைய நிலைப்பாடுகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றன. சிறிய சிறிய நாடுகள் கூட நம்முடைய நாட்டிற்கு எதிரான நிலைப்பாடுகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றன. வெளியுறவு கொள்கையிலும் இவர்களுக்கு சரியான பாதை இல்லை. இங்கு மக்களுக்கு வேலைவாய்ப்பின்மை என்பது நாளுக்கு நாள் மிக அதிகமாக அதிகரித்து கொண்டிருக்கின்றது. அதை பற்றிய சிந்தனை கூட இல்லை. நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஆனால் சிந்திப்பதற்காக உங்களை அவர்கள் அனுமதிக்கவில்லை. நீங்கள் விவாதிக்க வேண்டும். விவாதித்தால் உங்களை சிறையில் பிடித்து போடுவார்கள், அல்லது அமலாக்கத்துறையை கொண்டு வந்து உங்கள் முன்னால் நிறுத்துவார்கள். விவாதிப்பதும் இல்லை. நீங்கள் நினைக்கலாம், பெரிய பெரிய நடிகர்கள் அல்லது விளையாட்டு வீரர்கள் எல்லாம் அவர்கள் பின்னால் இருக்கிறார்கள் என்று. ஆம், எதற்காக இருக்கிறார்கள்? அவர்கள் அவர்களை ஆதரிக்கவில்லை என்றால் நாளை இடி, அமலாக்கத்துறை போன்றவற்றை ஏவி அவர்கள் வீட்டின் முன்னால் ஏவி விட்டு விடுவார்கள். இதைக் கண்டு பயந்துதான் இன்று ஒவ்வொருவரும் அவர்களை ஆதரித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் ஆதரிப்பவர்களுக்கு சரியான எந்த விதமான கொள்கையும் இல்லை. 500 வருட கனவு என்று சொல்கின்றார்கள். இல்லை, 500 வருட கனவு ஒன்றும் இல்லை. இது யாருக்கு இவர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். 1526 பாபர் வந்தார், அவர் இடித்தார் என்று சொல்கின்றார்கள். ஆனால் முதல் போராட்டம், இதற்கு முதல் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது 1800க்கு பிறகு, அதாவது 300 வருடங்களுக்கு பிறகு.
அதுவும் ஒரு இஸ்லாமியரால் தான் அந்த வழக்கு கொடுக்கப்பட்டது. அவர் கொடுத்த அந்த வழக்கு அன்று ஆண்டு கொண்டிருந்த பிரிட்டிஷ் அரசால் அது தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனால் இன்று நம்முடைய நீதித்துறையானது மிக கேவலமான முறையை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றது என்பதற்கான சரியான எடுத்துக்காட்டு தான் பாபர் மசூதிக்கு கொடுத்த அவர் தீர்ப்பு. ஒரு நாட்டின் உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இன்று எல்லோரும் அமைதியாக இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் கொடுத்தார்கள் என்பதற்காக அந்த தீர்ப்பு நேர்மையானது ஆகிவிடாது. அதுதான் உண்மை. ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது நம்முடைய இறையாண்மை. அதனால் தான் எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீங்கள் செய்தது தீர்ப்பல்ல, ஒரு பஞ்சாயத்து. அங்கு அந்த இடத்தை அகழ்வாராய்ச்சி செய்தவர்கள் மற்றும் அறிஞர்கள் எல்லோரும் சொல்கிறார்கள், அதற்கு அந்த பாபர் மசூதியின் அடியில் எந்த விதமான இந்து கோயிலும் இருந்ததற்கான அடையாளங்கள் இல்லை என்று. ஆனாலும் பெரும்பான்மை மக்களின் நம்பிக்கையை மதித்து இந்த இடத்தை அவர்களுக்கு கொடுக்கிறோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இது தீர்ப்பல்ல, இது பஞ்சாயத்து. ஒரு பஞ்சாயத்தை நடத்தி முடித்திருக்கின்றார்கள். சரி, இந்த பிரச்சனை முடிந்தது. அவர்கள் கோயில் கட்டியிருக்கின்றார்கள். அதை நாம் ஆதரிக்கின்றோம். மக்கள், பெரும்பான்மை மக்களின் நம்பிக்கை, அவர்களுடைய இறை வழிபாடு, இப்படி பல விதத்தில். ஆனால் அந்த கோயில் ஏன் இன்னும் 2 வருடங்கள் இருந்தாலும் அந்த கோயில் கட்டி முடிக்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இப்போது திறப்பதற்கான காரணம் என்ன? அரசியல். இதை கூட இந்த 80% இருக்கும் இந்துக்கள் புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் வேதனை. ஒரு அரசியலுக்குள்ளால் வருகின்ற மதமும் சரி, மதத்திற்குள்ளால் வருகின்ற அரசியலும் சரி, நெடுநாள் வாழ வாய்ப்பில்லை. இதை கொண்டு விளையாடும் நாடும் ஒரு சரியான பார்வையில் வளர்ச்சி அடையாது. அதுவும் ஒரு நாள் அழிந்து போகும் என்பதுதான் உண்மை. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பல நாடுகள் அப்படி அழிந்திருக்கின்றன. அந்த பாதையை நோக்கித்தான் நாம் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கான வழிகளை நாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். உங்களிடம் இருக்கின்ற மிகப்பெரிய ஆயுதமான ஓட்டு, அதாவது உங்களுடைய வாக்குரிமை, அதை நீங்கள் நேர்மையாக செலுத்தாத காரணத்தினால்தான் இவர்கள் இன்று இப்படி ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். சரி, இந்த பிரச்சனை முடிந்தது, இனியாவது இந்த நாட்டில் நாம் அமைதியாக வாழ்வோம், ஒற்றுமையாக வாழ்வோம் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்கின்றதா? இல்லை. இன்னும் அடுத்து 2 மசூதிகளுக்கு பின்னால் அலைகின்றார்கள். நம்முடைய நீதிமன்றங்கள் சரியில்லை. நேர்மையாக சொல்லப்போனால் நீதிமன்றங்கள் சரியில்லை என்று தான் சொல்ல வேண்டும். தேவையில்லை இவர்களுடைய செயல்கள். நீதிமன்றங்கள் எதற்கு?
அந்த இந்த 1947ஆம் ஆண்டு இந்தியாவில் எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த ஒரு சட்டம் எப்படி என்றால், சுதந்திரம் கிடைத்த காலத்தில் நம்முடைய நாட்டில் என்னென்ன கோயில்கள் எப்படி எப்படி இருந்ததோ அவையெல்லாம் அப்படி இருக்க வேண்டும் என்பது. அதற்கு எதிராக நாம் செயல்படும் போது இந்திய இறையாண்மையை நாம் கொலை செய்கிறோம் என்பதுதான் அர்த்தம். அப்படி என்றால் இவர்கள் செய்திருப்பது என்ன? ஒரு மசூதியை இடித்து ஒரு ஆலயத்தை, ஒரு கோவிலை கட்டியிருக்கின்றார்கள். இந்திய இறையாண்மையை அவர்கள் அழித்திருக்கின்றார்கள். இன்னும் அழிக்க வேண்டும் என்று அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம், RSS, Hindu அமைப்புகள், இவர்களின் நெடுநாளைய கோரிக்கைகள் இப்படியே இவர்கள் ஆட்சியில் இருந்து அது நடந்து கொண்டிருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். பழைய, அதாவது இந்துத்துவம், இந்துக்கள் உண்மையான அவர்கள் அன்று எப்படியெல்லாம் இருந்ததோ அதையெல்லாம் திருப்பி கொண்டு வர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து வரப்போவது காமன் சிவில் கோட். இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் நீங்கள் சொல்லுங்கள். அவருடைய முக்கியமான கொள்கைகள் என்ன? காஷ்மீரில் 370 நீக்கிவிட்டார்கள். யாருக்கு எதிராக? நாட்டிற்காக இல்லை, இஸ்லாமியர்களுக்கு எதிராக அது இருந்ததனால் அதை முதலில் செய்தார்கள். நாட்டிற்கு அதனால் கிடைத்த நன்மை எதுவும் இல்லை, அதை நீக்கிவிட்டார்கள். அதற்கு பிறகு என்ன செய்தார்கள்? அயோத்தி கோயில் கட்டியிருக்கிறார்கள். அது யாருக்கு எதிராக? அதுவும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக. இதனால் நாட்டிற்கு என்ன நன்மை? ஒன்றுமே இல்லை. கோயில் என்பது ஒரு தனி மனிதனின் வாழ்க்கையில் அவனுடைய ஆத்மாவை தூய்மைப்படுத்தி கடவுளிடம் சேர்க்க வேண்டிய ஒன்றாக இருக்க வேண்டும். இங்கு அது அப்படிப்பட்ட எதுவும் நடப்பதாக தோன்றவில்லை, நடக்காது என்று தான் தோன்றுகிறது. காரணம், ஒரு சில குறிப்பிட்ட ஒரு மசூதியை இடித்து அதன் மீது கட்டப்பட்ட ஒரு கோவில், பிணங்களின் மீது கட்டப்பட்ட கோயில் என்று தான் சொல்ல வேண்டும். உண்மையிலேயே ராமன் உயிரோடு இருந்து, இவர்கள் சொல்கின்ற ராமன் உயிரோடு இந்த உலகத்தில் வாழ்ந்திருந்தால், அவர் இன்று இருந்திருந்தால் நிச்சயமாக இதை அனுமதித்திருக்க மாட்டார் என்பதுதான் உண்மை. மூன்றாவது CA, common civil code. இதுவும் நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட சிவில் கோடை வைத்து இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பிற மதத்தினர் அவர்கள் மீது இவர்கள் சில ஒரே நாடு ஒரே கொள்கை என்ற திட்டத்தை திணித்து அவர்கள் செய்ய போகின்றார்கள். இதுவும் பிற மதங்களுக்கு எதிராகத்தான் இருக்கின்றன. இப்படிப்பட்டது தான் இவர்கள் செய்திருக்கின்றார்களே தவிர இந்திய நாட்டில் வாழ்கின்ற இந்திய மக்களுக்கு இந்த சாதாரண வாழ்க்கை, சாதாரண சூழ்நிலையை விட கீழே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்காக இவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் கேட்டால் எந்த கேள்விக்கும் பதில் இருக்காது. இவர்கள் வந்தே பாரதம் மிகப்பெரிய பெரிய அளவில் கொண்டாடப்படுகின்றது. சென்னையிலிருந்து நெல்லை வரை வருவதற்கு 1600 ரூபாய்.
துவங்கப்பட்ட போது கோலாகலமாக துவங்கப்பட்டது. இன்று அதில் பாதி சீட் இருக்கைகள் கூட நிரம்பவில்லை என்று சொல்கிறார்கள். ஒருவேளை நிரம்பினாலும் அதில் யார் செல்வார்கள்? சாதாரண மனிதர்கள் அல்ல, ஒரு நிலைக்கு மேற்பட்ட மனிதர்கள் அதில் பயணப்படுவார்கள். இப்படி எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக அவர்கள் அழித்து கொண்டிருக்கின்றார்கள். மக்களிடமிருந்து அவர்களுடைய உரிமைகள், அவர்களுக்கு ஒரு அரசு செய்ய வேண்டிய கடமைகள், இவற்றையெல்லாம் தனியாருக்கு கொடுத்து கொண்டு இவற்றை நேரடியாக இவர்கள் எடுக்கவில்லை என்றாலும் தனியாருக்கு கொடுக்கும்போது ஒவ்வொன்றாக பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த வருகின்ற 4 மாதங்கள் அல்லது 5 மாதங்கள் நமக்கு மிகவும் முக்கியமான மாதங்களாக இருக்கின்றன. நம்முடைய நாட்டில் ஜனநாயகம் பழையது போல் தழைக்க வேண்டுமென்றால், மதச்சார்பின்மை என்ற பெருமையை நாம் இன்னும் நிலைநிறுத்த வேண்டுமென்றால், இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் பார்சிகளும் சீக்கியர்களும் எல்லோரும் ஒருவரை ஒருவர் சகோதர உறவோடு இந்த நாட்டில் வாழ வேண்டுமென்றால் நிச்சயமாக இவர்களை நாம் தோற்கடித்தாக வேண்டும். மக்கள் உணர வேண்டும், உணர்ந்து அதற்காக செயல்பட வேண்டும். 2014ற்கு பிறகு நம்முடைய கல்விச்சாலைகளை விட்டு வெளியேறிய மாணவர்களின் எண்ணிக்கை 9% அதிகரித்திருக்கின்றது. அப்படி என்றால் உணர்ந்து கொள்ளுங்கள், இவர்களுக்கு முக்கியமானது கல்வி அல்ல. கல்வியிலிருந்து இவர்கள் வெளியேறிவிட்டால் இந்த மக்களை மிக எளிதாக ஏமாற்றிவிடலாம். எங்கெல்லாம் இந்தியும் சமஸ்கிருதமும் அதிகமாக பேசப்படவில்லையோ, எங்கெல்லாம் இந்தி பேசப்படவில்லையோ, அங்கெல்லாம் இந்தியை புகுத்துவிட்டால் இன்னும் எளிதாக இந்த மக்களை ஏமாற்றிவிடலாம் என்று நம்பிக்கொண்டு அதற்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதை நாம் உணர்ந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம். இவர்களுக்கு சரியான தக்க பதிலடியை கொடுத்து இந்த நாட்டை நாம் பாதுகாக்க ஒவ்வொருவரும் முயற்சி எடுப்போம். நம்முடைய வாக்குகள் நம்மை நாட்டை காக்கப் போகின்ற ஆயுதங்களாக மாறட்டும். நம்முடைய நாட்டை நம்முடைய வாக்குகள் பாதுகாக்கட்டும். அதற்கு உறுதிமொழி எடுத்து இன்னும் வரும் நாள்களை மிக கவனமாக நாம் நமது நாட்டுக்காக சிந்தித்து செயல்பட முடிவெடுத்து அதற்கான உறுதிமொழி எடுத்து நாம் முன்னோக்கி பயணப்படுவோம்.